Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். உங்க எல்லாருக்குமே lachanophobia இருக்கு, ஏன் எனக்கு கூட இருக்குன்னு சொல்லலாம். அது என்னப்பா lachanophobia அப்படின்னு நீங்க கேட்பீங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்து பயந்து இதை சாப்பிட்டா நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும், இது நமக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு ஒதுக்குறோம் இல்லையா, அந்த ஒரு விஷயத்துக்கு பேர் தான் lachanophobia அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் எல்லாருக்குமே இருக்கும், ஒரு சில பேருக்கு நிறையவே இருக்கும். ஏன்னா அவங்க வெஜிடபிளை தொட்டாலே அவங்களுக்கு அலர்ஜி வர மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த lachanophobia பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்கும். நம்ப முடியல, பாவக்காய் கத்திரிக்காய் அப்படின்னு சொன்னது உங்களுக்கு மூஞ்சி சுளிச்சிங்கல்ல, அந்த மாதிரி தான். பொதுவாகவே பர்கர் சாப்பிடும் போது அந்த பர்கருடைய டேஸ்டே அந்த லெட்யூஸ் தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஆனால் அந்த லெட்யூஸ் எல்லாமே பார்க்க வெஜிடபிள் மாதிரி இருந்தாலும் அது ஒரு சன்ஃப்ளவர் ஃபேமிலியோடது அப்படின்னு தான் சொல்றாங்க. வெஜிடபிள் கேட்டகரியில தான் வரும். அண்ட் அது ஒரு ஃப்ளவரும் கூட. எப்படி நம்ம காலிஃப்ளவர்னு சொல்றோம், அதை வெஜிடபிள் தானே வச்சிருக்கோம், அதே மாதிரி தான் இந்த லெட்யூஸும். யூனிகானே ஒரு இமேஜினேஷன் தான். இவ்வளோ ஏன் ஒரு நாடே யூனிகானை வந்து நேஷனல் அனிமலாக கன்சிடர் பண்ணுது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த unicorn எல்லாமே எதனால ஒரு மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குற மாதிரியே இருக்குது அதை பார்க்கும்போது அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய unicorn சேர்ந்து இருக்கும் போது அது பிளஸ்ஸிங்ஸ் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு யூனிகானை நிறைய மக்கள் மனதில் ஒரு பாசிட்டிவ் வைபாவே பதிச்சு வச்சிருக்காங்க. Don't drink and drive அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எப்பவுமே நம்ம ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டா அன்கான்ஷியஸ்லாவே நம்ம டிரைவ் பண்ணுவோம். அதனால தான் நம்ம ஊர்லயுமே நம்ம சட்டம் போட்டிருக்கோம், எப்பவுமே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வண்டி எடுக்கவே கூடாதுன்னு. ஆனா அப்படி ட்ரிங்க்ஸ் அடிச்சு ஓட்டுறது எந்த அளவுக்கு கெட்டதோ அதே அளவுக்கு கெட்டது தான் நீங்க ஃபோன் பேசிட்டே கார் டிரைவ் பண்றதோ இல்ல பைக்கை டிரைவ் பண்றதோ. ஏன்னா அப்பயுமே நீங்க அன்கான்ஷியஸாக தான் இருப்பீங்க. ஸோ அதனால இது ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி நிறைய ரிசர்ச் சொல்லுது. ஒரு குரூப் ஆஃப் குதிரையை கொண்டு போய் காட்டுக்குள்ள விட்டீங்கன்னா எல்லா குதிரையெல்லாம் தூங்கிட்டார், ஏதாவது ஒரு குதிரையாவது வெளிச்சுக்கிட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. ரீசன் என்னன்னா இந்த குரூப்ல இருந்தே ஒரு நாலஞ்சு குதிரை வரலாம், அதுக்கு வந்து வழி சொல்லணும் அப்படின்னும், இல்லை இங்கே தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்றத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும் அப்படின்றதுக்காகவும் வெயிட் பண்ணும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ரொடெக்டர்ஸ் மூலியமா தனக்கு தாக்குதல் வந்துச்சுன்னா எல்லா குதிரையும் அலர்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக டெஃபினெட்லி ஏதாவது ஒரு குதிரையாவது விழிச்சிருக்கும்னு சொல்லுவாங்க. பாருங்க, அதுவே எவ்வளவு அறிவாளியா இருக்குன்னு. ஹூட்டா அப்படின்ற இடத்துல பேர்ட்ஸுக்குன்னு தனியா ஹைவேல ஒரு பாத்வேயே இருக்கு. அண்ட் அதை மானிட்டர் பண்றதுக்குன்னு தனியா ஒரு இன்ஸ்பெக்டரும் இருக்காங்க. எப்பவுமே அவர் சைன் பண்ணதுக்கு அப்புறமா தான் பேர்டு போயிடுச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு காரை மூவ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஃபைன் தான். பேர்ட்ஸுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க. ஒரு சில டைப்ஸ் ஆஃப் ஜெல்லி ஃபிஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இமார்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு சாவே கிடையாது, அழிவே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் தான். இன்கேஸ் ஏதாவது ஒரு உறுப்பு துண்டிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த உறுப்பு திரும்ப வளரக்கூடிய அளவுக்கு ஒரு சில ஜெல்லி ஃபிஷ்க்கு பவர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால இந்த ஜெல்லி ஃபிஷ்ஷுக்கு வயசே ஆகாது, அதுக்கு இறப்பும் கிடையாது, அன்டில் யாராவது அதை கொல்ற வரைக்கும். ரஷ்யாலெல்லாம் ரொம்ப கூலிங்காக இருக்கும்போது ஐஸ்கிரீம் அதிகமாக சாப்பிடுவாங்களாம். ஏன்னா அந்த ஐஸ்கிரீம் தான் அவங்கள ரொம்ப வார்மாக வச்சுக்குது அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் நம்புறாங்க. சயின்டிஃபிக்கலி இதுக்கு நிறைய ரீசன் சொல்லப்பட்டாலும் பிலீவிங் ரீசன் தான் அங்கே ஒரு பெரிய ரீசனாக பார்க்கப்படுது. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.